அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. தவக்குல் அப்படின்னா அல்லாஹ்விடம் ஆதரவு வைத்தல், அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைத்தல் அல்லது அவனிடம் பொறுப்பு சாட்டுதல். அல்லாஹ்விடம் பொறுப்பு சாட்டுதல், இதற்கு தவக்குல் என்று பெயர். இந்த தவக்குல் உடையவர்களுக்கு முத்தவக்கிலீன் என்று பெயர். புரியுதா? யார் அல்லாஹ்விடத்தில் தவக்குல் வைக்கிறாங்களோ அந்த தவக்குல் வைக்கக்கூடியவர்களுக்கு சொல்லக்கூடிய பன்மையான பெயர் முத்தவக்கிலீன். Allah சுப்ஹானஹு தஆலா நம் அனைவரையும் முத்தவக்கிலீன்களாக ஆக்கி வைப்பான்களா ஆக்கி வைப்பானாக. இப்ப இந்த தவக்குல் அப்படின்னு சொன்ன என்ன சொல்லிட்டோம்? அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைப்பது, அவரிடம் பொறுப்பு சாட்டுவது, அப்படிதானே? இப்ப போன பயான்ல கூட என்ன சொல்லியிருப்பேன், அந்த இன்னாலில்லாஹி குல்லுமன் அலைஹா ஃபான் வயபுகா வஜுஹு ரப்பிக துல் ஜலாலி வல்லிக்ராம் அப்படிங்கிறதுல சர்வமும் அழியக்கூடியது, மகத்துவமும் கண்ணியம் வாய்ந்த உன்னுடைய ரப்பின் திருமுகம் மட்டுமே நிலைத்திருக்கும் சொல்லியிருப்பேன் இல்லையா? அப்ப அதுல அழியக்கூடிய அந்த செல்வத்தின் பின்னாடி ஓடக்கூடாது, தேவைக்கு இது பண்ணிட்டு வாழணும்னு சொல்லியிருப்போம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக கூட இது கேட்கும்போது பல விஷயங்கள் புரிய வரும். இது எல்லாமே என்ன சொல்றது, டாட் டாட்டா கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். இது இன்னும் தப்சீராக பேசணும்னா இன்னும் நிறைய அதுக்குள்ளே பேசணும், ஒவ்வொன்றும் மணிக்கணக்காக பேச வேண்டியது இருந்தாலும் சுருக்கமாக பார்ப்போம். தவக்குல். இப்போ ஒரு மனுஷன் அல்லாஹ் மீது தவக்குல் வைக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு எல்லாம் அல்லாஹ் பார்த்துக்குவான், எனக்கு எல்லாமே அல்லாஹ் பார்த்துக்குவான், எனக்கு என்னுடைய தேவைகள் அனைத்தையும் அவன் நிறைவேற்றுவான். நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுற யாரு தான்? உண்மையில் அல்லாஹ் தான். நமக்கு உணவளிப்பவன் அல்லாஹ் தான். நம்மளுடைய வாழ்வாதாரத்தை த வழங்குபவன் அவன் அவன்தான். அவன்தான் ரஸாக், அவன்தான் ராசிக். சரியா? நமக்கு ரிஸ்க் கொடுக்கக்கூடிய அவன்தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. நம்மளே படைச்சவனும் அவன் தான், நம்ம பரிபாலிக்கக்கூடியவனும் அவன்தான். புரியுதா? ஆனாலும் அவன் தானே உணவு தரான். அப்போ அவன் தான் உணவு தரான், நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், எனக்கு அவன் உணவு தருவான் அப்படின்னு ஒரு மனுஷன் உட்காந்துக்கலாமான்னா அப்படி islam சொல்ல அதற்கு பேர் தவக்குலும் அல்ல. ஏன்னா சிலர் எப்படி ஆயிடுறாங்க, தவக்குல்னா என்னன்னு தெரியாம நான் அல்லாஹ் மேல தவக்குல் வச்சிருக்கேன்பா, அல்லாஹ் எனக்கு தந்துருவான் அப்படின்ட்டு தன்னுடைய அறியாமையினால என்ன ஆகிறாங்க, சோம்பேறிகளாக உட்காந்துற உட்கார்றதுக்கு முயற்சி பண்றாங்க, இல்லாட்டி உட்காந்துடுறாங்க. இதன் காரணமாக அவருடைய வாழ்வு துனியாவிலும் சிரமத்திற்கு ஆயிருது, மறுமையிலும் கேள்விக்குறியாயிரும்.
புரியுதா? ஏன்னு சொன்னா nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லிட்டாங்க, allaah மீது தவக்குல் வைப்பதென்றால் உன்னுடைய ஒட்டகத்தை இரவிலே இரவிலே உன்னுடைய ஒட்டகத்தை கட்டி வைத்துவிட்டு allaah மீது தவக்குல் வை. அப்படியே நீ ஒட்டகத்தை அப்படியே அவுத்துட்டு தவக்குல் வைன்னு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. அதுதான் அறியாமை, மடமை சொன்னவங்க nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். hadees அது. அப்ப இந்த hadees அடிப்படையில் ஒரு மனுஷன் என்ன பண்ணணும்? ஒட்டகத்தை கட்டி வச்சுட்டு கட்டிட்டோம் அதனால பாதுகாப்பா இருக்கும்னு நம் நம்பக்கூடாது. அது இறை நம்பிக்கையாளனுடைய செயல் அல்ல. அதுதான் தவக்குலுக்கு எதிரானது. நான் கட்டி வச்சிருக்கேன் அதனால இந்த ஒட்டகம் பாதுகாப்பா நிற்கும்னு ஒரு இறை நம்பிக்கையாளன், ஒரு ஈமான்தாரி, ஒரு muslim நினைச்சான்னா இது தவறானது, பாவத்திற்குரிய செயல். இன்னும் சொல்ல போனா அது ஷிர்கில் கொண்டு போய் விட்டுரும். சரியா? ஏன் அந்த கட்டி வைக்கக்கூடிய கட்டி வைத்தது அந்த செயல் தான் காப்பாற்று நம்புறான்ல, அப்ப அல்லாஹ்வுக்கு அது அது இணை மாதிரி ஆயிடும். அப்ப அந்த அடிப்படையில் கட்டி வச்சுட்டு நான் கட்டினதுனால தான் பாதுகாப்பாக இருக்குன்னு நம்பக்கூடாது. கட் அதுக்குன்னு கட்டாமையும் விட்டுறக்கூடாது. இப்போ இங்கே என்ன பண்ணணும்? கட்டி வச்சிடணும் ஒட்டகத்தை. கட்டிட்டு தவக்குல் இப்போ allaah மேலே வைக்கணும், இப்போ allaah காப்பாற்றுவான் அப்படின்ட்டு. ஏன்னா கட்டியே வச்சாச்சு, அதுக்கு எங்க allaah வேணும் அப்படின்ட்டு குதர்க்கமாக பேசுகிறவங்க பேசலாம். ஏன் கட்டி வச்சதுக்கப்புறமும் யாரும் அவுத்துட்டு போகாமல் இருக்கிறதுக்கு, இல்லை அதுவே வந்து மிரட்சி ஏற்பட்டு அவுத்துட்டு போகாமல் இருக்கிறதுக்கு allaah நினச்சாதான் அங்கே நிற்கும். அப்படிதானே? இல்லாட்டி யாராவது திருட வந்து என்ன பண்ணலாம், அவுத்துட்டு போயிடலாம். இல்லை அதுவே மிரண்டு இல்லை கயிறு அத்துக்கிட்டு போயிடலாம். எது வேணாலும் நடக்கலாம். கட்டி வச்சுட்டு பிஸ்மில்லான்ட்டு இப்போ இது allaah காப்பாற்றுவான்னு நம்பிக்கை தவக்குல் வச்சுன்னா அதுக்கு பேர் தான் தவக்குல்னு அந்த hadees ல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த அடிப்படையில் ஒரு மனிதன் allaah மீது தவக்குல் வைக்கிறான்னு சொன்னா இவன் என்ன செய்யணும்? உழைக்கணும். தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு, தன்னுடைய தேவைக்கு allaah மீது தவக்குல் வைத்து நான் கிளம்புறேன், ஏன் allaah எனக்கு உணவளிப்பான் அப்படின்னு போய் இவன் ஏதாவது வியாபாரம் செஞ்சால் வியாபாரத்தையோ, தொழில் செய்யக்கூடியவனாக இருந்தால் தொழிலோ இவன் என்ன பண்ணணும்? செய்யணும். செய்யும் பட்சத்தில் தான் அதன் மூலமாக allaah என்ன பண்ணுவான்? வருமானம் தருவான். என் தொழில் தான் என்னை காப்பாத்துது, நான் தொழில் செய்கிறவன் என் தொழில் தான் என்னை காப்பாத்துன்னு நம்புனா அது தவக்குலுக்கு எதிரானது. என் வியாபாரம் தான் காப்பாத்துன்னு நம்புனார்னா அது ஷிர்கு, தவக்குலுக்கு எதிரானது. வியாபாரம் செய்யணும், தொழில் செய்யணும், அந்த வியாபாரத்தின் மூலமாக, அந்த தொழிலின் மூலமாக, அந்த வேலையின் மூலமாக எனக்கு allaah வருமானத்தை கொடுத்து என் வாழ்வாதாரத்துக்குண்டான தேவைகளை நிறைவு செய்வதற்கு வாய்ப்பளிப்பான், எனக்கு உணவளிப்பான்னு நம்பணும். இதுக்கு பேர் தான் தவக்குல்.
சரியா? அப்போ இது போலதான் இன்னைக்கு நம்மளாம் இருக்கோமானா இல்லை. ஒண்ணு, அல்லாஹ்வுடைய மேல தவக்குல்னு சொல்லிட்டு எதுவுமே செய்யாத சோம்பேறிகளாகிறதுக்கு தயாரா இருக்குது ஒரு கூட்டம். இல்லையா, நான் உழைச்சாதானப்பா எனக்கு சாப்பாடு, நான் வியாபாரம் பண்ணாதான்ப்பா சாப்பாடு, இதுல எங்க போய் தவக்குல் இருக்குது, நான் கஷ்டப்பட்டு தான் வாங்குறேன்ட்டு ஷிர்கான முறையில போயிடுது. ரெண்டுமே ஆபத்தானது, ரெண்டுமே ஆபத்தானது. இதுல நடுநிலைமை என்னது? நபிஸ்லாம் தெளிவா சொல்லிட்டு போயிட்டாங்க, ஒட்டகத்தை கட்டி வச்சுட்டு அல்லாஹ் மேல தவக்குல் வைப்பான்ட்டாங்க. சரியா? இன்னொரு ஹதீஸ் சொல்லப்பட்டிருக்கும், அல்லாஹ் மீது தவக்குல் வைத்தவனுக்கு, அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து அல்லாஹ்விடம் எவன் ஒருத்தன் பொறுப்பு சாட்டி விட்டானோ அவனுக்கு அல்லாஹ் பறவைகளுக்கு உணவளிப்பதை போன்று உணவளிக்கிறான்னு ஹதீஸ்ல இருக்குது. பறவைகளுக்கு அல்லாஹ் எப்படி உணவளிக்கிறான்? பறவைகள் காலையில் வெறும் வயிற்றுடன் கூட்டை விட்டு வெளியே பறந்து செல்கிறது. மீண்டும் வெளியே கூட்டை விட்டு போன பறவை எப்போ வரும்? மாலையில கரெக்டாக அலாரம் வச்ச மாதிரி வந்துடும் ஷிஃப்ட் முடியும் போது, அப்படிதானே? வயிறு நிரம்ப திரும்ப வருகிறதுன்னு ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்குது. காலையில் பட்டினியா வெறும் வயிறாக கிளம்பி சென்ற அந்த பறவை மாலையில் வயிறு நிரம்ப தன் கூட்டிற்கு திரும்ப வருவதைப் போல அல்லாஹ் அந்த பறவைகளுக்கு உணவளிப்பதைப் போல அல்லாஹ் மீது தவக்குள் வைப்பவர்களுக்கு அல்லாஹ் உணவளிக்கிறான் அந்த ஹதீஸில் இருக்குது. அப்போ காலையில பட்டினியா போயிட்டு சாயந்தரம் வயிறு நிறைய வருது இல்ல? அப்ப காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த பறவை என்ன பண்ணுச்சு? ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருந்துச்சா? அந்த பறவை போயிட்டு பட்டினியாவும் வரல, அல்லாஹ் உணவு கொடுத்துட்டான். ஆனா அல்லாஹ் உட்கார்ந்த இடத்துல தரல. அதுக்கு என்ன பண்ணா, அதற்கான காரியத்தை அது செய்யணும். அது போய் பல இடங்கள்ல இருக்கக்கூடிய தானியங்களை, கொட்டைகளை, காய்கனிகளை அது சாப்பிடணும். அதுக்கான இரைகளை அது இது பண்ணணும். ஏன் அது சாப்பிட்றதுக்காக மட்டும் போல, அது ஒரு வேலை செய்யுது. அந்த பழங்கள்ல தாவரங்கள் இருக்கக்கூடிய விதைகள்ல சாப்பிட்டு அது கழிவாக வேற இடத்துல மலமாக கழிக்கும் போது அப்பத்தான் அது என்ன ஆகும், மரமா முளைக்கும். அப்படி அந்த வேலையை அங்க எல்லாம் வாங்கிக்கிறான். அந்த பறவைகிட்ட அந்த வேலையை வாங்கிட்டு உணவும் கொடுத்துட்றான். கரெக்டா? அப்ப இதுதான் தவக்குள் வைக்கக்கூடிய முத்தவக்கீல்களுக்கு அல்லாஹ் உணவு கொடுக்கக்கூடிய முறையாக இருக்கும். அப்ப இந்த ஹதீஸின் அடிப்படையில ஒரு பறவை என்ன பண்ணல, சும்மா இருந்துட்டு சாப்பிடல. அல்லாஹ் அந்த பறவையை காலையில வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாலும், கூட்டை விட்டு அந்த பறவை வெளியே போனாலும் பத்னியா பசியோட மாலையில் வயிறு நிரம்ப தான் திரும்ப வருது. அதே போல ஒரு தவக்குள் உள்ளவன் அவன் அல்லாஹ் மீது தவக்குள் வைத்தவனாக தன்னுடைய வியாபாரமோ அல்லது தொழிலோ அல்லது வேலைக்கு போறதோ ஏதாவது ஒன்று செய்யறான் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் மீது தவக்குள் வைத்து அல்லாஹ் அவனுக்கு அதன் மூலமாக அவனுக்கு தேவையான வாழ்வாதாரத்தை நிச்சயம் அந்த பறவைகளுக்கு கொடுப்பதை போல கொடுத்தே தீருவான்ங்கிறது சந்தேகமே இல்லை. அப்படிதானே? ஆமாவா இல்லையா? சரி, அப்போ தவக்குலோட உக்காந்துட்டே இருந்தா சாப்பாடே கிடைக்காதா அப்படின்னா கிடைக்கும். யாருக்கு தெரியுமா? அந்த அளவுக்கு உன்னுடைய imaan பூரணத்துவமா இருந்திருக்கணும். அந்த அளவுக்கு உன்னுடைய தவக்குல் வல் வலிமை மிக்கதாக இருக்கணும். எல்லாற்றுக்கும் மேல உன்னுடைய தக்குவா இறை அச்சம் அந்த அளவுக்கு இருக்கணும். இன்னும் நிறைய இருக்கு பட்டியல். சுருக்கமா சொல்லணும்னா நீ waliyullawa இருக்கணும், allaahவுடைய நேசனாக இருக்கணும். allaahவுடைய auliyaக்களில் ஒருவனாக இருந்தா உனக்கு உட்கார்ந்த இடத்துல allaah தருவான். ஆனா அவங்களும் என்ன பண்ணல, உட்கார்ந்த இடத்துல எந்த auliyaக்களும் சாப்பிட மாட்டாங்க, அவங்களும் ஏதாவது ஒரு வேலையை செய்வாங்க. அப்போ வலிமார்களுக்கு மட்டும் allaah எப்படி தரான் அப்படின்னு சொன்னா ஏன் தரான்னு பார்க்கணும். எப்படி தரான்னு சொல்லிஞ்சு போட்டோம். உட்கார்ந்தாலும் உட்கார்ந்த இடத்துல அவங்களுக்கு தேடி வந்துடும். இப்போ இந்த பறவை சொன்ன இல்லையா, இந்த பறவை அந்த ஹதீஸ்ல சொன்னது பறந்து போய் பசியோட மாலையில வயிறு நிரம்ப வீடு தேடி வருதுன்னு ஹதீஸ்ல இருக்குது. அது அப்படியே இருக்கட்டும். நான் வேறு அது அதுதான் உண்மை, அது தவக்குல் பொதுமக்களுக்கு அதுதான் சரியா. ஆனால் வலிமார்கள் எல்லா மனிதர்களும் வலிமார்களா அவலியா அவுலியாக்களா? இல்லை, அவுலியாக்கள் சொற்பம் பேர் தான் இருப்பாங்க. அப்ப அந்த அவுலியாக்களுக்கு allaah உணவு எப்படி தரான்? அவங்களுடைய தவக்குலும் தக்குவாவும் ஈமானும் வேற லெவல், மிக உச்சஸ்தாயில் இருக்கும். அவர்களுக்கு allaah உணவு எப்படி தெரியுமா தருவான்? இப்போ கோழி இருக்குல்ல, கோழி வீட்டில் கோழி வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும், இல்லை கோழி வளர்க்கறது எங்கேயோ பார்த்துருந்தீங்கன்னா அதுவும் பறவை இனம் தானே. அதை என்ன பண்ணுவீங்க? காலையில் நைட்டு மூடி வச்சிருவோம், கூடையில் போட்டு அந்த பஞ்சாரத்தில் காலையில் திறந்து விட்டா அது வெளியே வரும். திறந்து விட்டோன்னுமே கம்பு இல்லை நெல் அல்லது அந்த அரிசி ராகி இந்த மாதிரி இருக்கிறது என்ன பண்ணுவாங்க? வாசலில் இறச்சி விடுவாங்களா? இறச்சி விட்டா என்ன பண்ணும்? அந்த கோழிகள் கோழிகள் கோழி குஞ்சு அந்த சேவலெல்லாம் கொத்தி கொத்தி திங்கும், நடந்துக்கிட்டே திங்கும். சரியா? பார்த்துருக்கீங்களா? கொத்தி கொத்தி திங்கும், நடந்துக்கிட்டே திங்கும். ஒவ்வொரு கொத்துக்கும் எத்தனை நெல்மணியோ எத்தனை அரிசி எத்தனை ராகி எத்தனை கம்பு உள்ளே போகும்? ஒரு கொத்துக்கு ஒன்று தான் உள்ளே போகும். அதுவும் அது மண்ணில் தான் கிடக்கும். அது நடந்துக்கிட்டே தான் சாப்பிடணும். அது ஒரு உழைப்பா, உடல் உழைப்பு அங்கே வேலை செய்தா இயங்குது. மொத்தத்தில் உட்காந்த இடத்துல அது கிடைக்கல, தன் உணவை தேடி தான் பெற்றிருக்குது. அப்படிதானே? இப்படி தான் allaah பொதுமக்களுக்கு இறச்சி விட்டுருவான். துனியாவில் பல பக்கம் அவங்கவுங்களுக்கு உணவுகள் இருக்கும். ஆனால் அதே கோழியில தொடர்ந்து இருபது இருபத்தி ரெண்டு நாளுக்கு முட்டையிடும். முட்டை பருவத்துக்கு வந்ததுக்கப்புறம் முட்டையிட கோழியை, முட்டை கோழி என்ன பண்ணும்? பெண் கோழி முட்டை வச்சிருக்கும். இருபத்தி ரெண்டு நாள் முடிஞ்ச உடனேயுமே அந்த கோழியை வளர்க்கக்கூடிய முதலாளி, அந்த வீட்டின் உரிமையாளர், அந்த கோழியின் உரிமையாளர் என்ன பண்ணுவார்? அந்த முட்டையெல்லாம் எடுத்து அடக்கி வச்சு அந்த கோழியை தூக்கி அதில் உட்கார வச்சுருவார். அந்த கோழி எங்கேயும் போகாது, நவுத்தினாலும் போகாது, அது அங்கே தான் இருக்கும். அப்படிதானே? அது இருபத்தி ரெண்டு நாளைக்கு அந்த முட்டையின் மேலே அடை காக்கும்.
இந்த கோழி அடை காக்கக்கூடிய வேலையில் இருக்கும்போது இதுக்கு காலையில் டெய்லி அதே சாயந்தரம் மூடி வச்சிருப்பார். காலையில் என்ன பண்ணுவார்? திறந்து வைப்பார். இன்னும் சொல்லப்போனால் நைட்டும் பகல் பார்க்காம மூடியே வச்சிருக்கும். ரெண்டு நேரம் மட்டும் திறந்து எடுப்பாங்க. அந்த நேரத்துக்கு போயிட்டு அதுவே வந்துடும். மறுபடியும் அங்கே தான் உட்காந்துருக்கும். திறந்து இருந்தாலும் அந்த இடத்த விட்டு நவராது. இப்போ இந்த கோழிக்கு அந்த கோழியின் உரிமையாளர் எப்படி உணவு கொடுப்பாரு? இறைச்சுட்டதுலேயே அது திங்கும். அது இறைச்சுட்டா வந்து திங்குமா? வரவே வராது. அந்த அத்தனை நாள் தின்றுருக்கும் வெளியே இறைச்சுட்டா. ஆனால் அடையில போய் உட்காந்தோடனையுமே என்ன பண்ணாது? இறைச்சுடுறத அந்த வீட்டின் முதலாளி இறைச்சுடுறத, தன் எஜமான் இறைச்சுடுறத போய் திங்காது. கம்முன்னு தன்னுடைய வேலைக்கு அந்த அடகாக்காதுன்னு உட்காந்துருக்கும். இப்போ அந்த வீட்டின் மேலே நீ எல்லாம் இன்ச்சு வரலையே உனக்கு நான் தரமாட்டேன்னு விடமாட்டார். அந்த கோழிக்கு கிண்ணத்துல தண்ணியும் பக்கத்துல இன்னொரு கிண்ணத்துல தானியமும் வைப்பார். இப்போ அதே கோழி என்ன பண்ணும்? கொத்தி கொத்தி திங்கும். இப்போ அந்த கோழி ஒவ்வொரு கொத்துக்கும் அந்த அதனுடைய அழகுல எவ்வளவு தானிய மணிகள் உள்ள போகும்? ஒவ்வொன்றாவ போகும், கொத்து கொத்தா உள்ள போகும். அப்படிதானே? அதுக்கு கண்ணியமான முறையில் ஒரு கிண்ணத்துல போட்டு அந்த வீட்டின் உரிமையாளர், அந்த கோழியின் உரிமையாளர் வைக்கிற மாதிரி வைக்கிறானே. ஏன் வைக்கிறான்? அது ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக அங்கே அடை அடையில உட்காந்துருக்குது. அப்படிதானே? ஒரு தவம் போல அங்கே உட்கார்ந்துருக்குது. தவத்தில் ஒரு மனிதன் இருப்பதை போல அது உயர்ந்த நோக்கத்திற்காக முட்டைகளாக இருக்கக்கூடிய அதை உயிருள்ள கோழிகளாக, கோழி குஞ்சுகளாக பரிணாம வளர்ச்சி அடைய வைக்கக்கூடிய அந்த உயர்ந்த பணி செய்வதற்காக அங்கே அமர்ந்திருக்கு பத்தியா? அப்போ அது உயர்ந்த நோக்கத்திற்காக, உயர்ந்த பணிக்காக அங்கே இருக்கும்போது அந்த வீட்டின் உரிமையாளர், அந்த கோழியின் உரிமையாளர் ரட்சகன் என்ன பண்றாரு? அதுக்கு உணவு கண்ணியமான முறையில் இருக்கிற இடம் தேடி கொண்டாந்து வைக்கிறாரா? அதே போல அல்லாஹுடைய அடியார்கள்ல குறிப்பிட்ட சில மனிதர்களை, இறை நம்பிக்கையாளர்களை, இறை விசுவாசிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பரிபக்குவத்தை ஏற்படுத்தி அவருடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்தி அவருடைய ஈமானை பூரணத்துவம் ஆக்குவதற்கு பலவிதமான பயிற்சிகளை கொடுத்து பக்குவப்படுத்தி பாடங்களை நடத்தி அவர்களை அல்லாஹுடைய நேசர்களாக ஆக்கக்கூடிய உயர்தரமான அந்த ரசவாத வேலையை செய்யக்கூடிய வலிமார்களுக்கு அல்லாஹ் ஏன் அந்த நேரத்தில் அவங்க போய் உழைக்க வேண்டிய நேரத்தில் இவர் என்ன பண்றாரு? அல்லாஹ்வுடைய நேசர்களை உருவாக்குறதுக்கான உயர்ந்த வேலையில் இருக்காரு. அப்போ அல்லாஹ் அவருக்கு உட்கார்ந்த இடத்துல எப்படி அந்த கோழிக்கு உணவு கொடுக்க கொடுக்குறானோ அந்த கோழியின் உரிமையாளர், அதே போல இந்த வலியுல்லாவுடைய உரிமையாளனான allaah, எஜமானனான allaah அவருக்கு கண்ணியமான முறையிலே எதுவும் தேடாமல் முயற்சி செய்யாமல் மிக மிக லேசான முறையிலே வாழ்வாதாரத்துக்கு தேவையான ரிஸ்குகளை கொடுக்கிறான். கரெக்டா? யாருக்கு இது? வலிமார்களுக்கு தான். பொதுமக்களுக்கு நீ என்ன பண்ணும்? பறவையை போல வெறும் வயிற்றோட கிளம்பி போயிட்டு மாலையில் வயிறு நிரம்ப திரும்பி வருது, உழைப்புடன் கூடிய உணவு. ஏன் நீ சாதாரண வாழ்க்கையை வாழ்ற? அப்படித்தான் வாழணும். அதுக்கு பேர் தான் தவக்குல். வலிமாருடைய தவக்குலுக்கும் சாதாரண ஈமான்தாரியுடைய தவக்குலுக்கும் வானத்திற்கும் பூமிக்கும் உள்ள வேறுபாடு. அதனால அவர்களுக்கு உணவளிக்கக்கூடிய முறையும் allaah வேறு விதமாக வைத்திருக்கிறான். அப்ப அவுலியாக்களுக்கு அப்படி தரான் அப்படின்னு சொன்னா நீங்களும் அந்த அவுலியாக்களை போல, அல்லாஹுடைய அவுலியாக்களை போல ஆயிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கும் அப்ப என்ன பண்ணுவான்? உட்கார்ந்த இடத்துல allaah கொடுப்பான். அது வரைக்கும் நீ எப்படிதான் வாழ்ந்தாகணும்? பறவை தேடிச் சென்று உணவை பெற்றுக்கொண்டதை போல் நீ உழைத்து வியாபாரம் செய்து ஹலாலான முறையில் தேடிக்கணும். அது தேடுவதன் மூலமாக உன்னுடைய வாழ்வாதாரத்தை பூர்த்தி செஞ்சுக்கணும். ஆனால் அதன் மீது நீ பேராசை கொண்டு போன பயான்ல சொன்ன மாதிரி அழியக்கூடியதுங்கிறத மறந்து அதுதான் நிலையா இருக்கும்னு நினைச்சு அந்த சொத்துக்களை சேர்க்கறதுலையும் செல்வங்கள் பின்னாடி அலையிறதுலையும் உன்னுடைய நஃப்ஸை பறி கொடுத்தேன்னு சொன்னா அவுலியாவா இல்லை, ஈமான்தாரியா கூட இருக்க முடியாது. கரெக்டா? அப்போ allaah சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தெளிவான ஞானத்தை புரிதலை வழங்கி அவனுடைய அவுலியாக்களாக வாழ்ந்து ரிஸ்குன் கரீம் என என்று சொல்லக்கூடிய சங்கையான வாழ்வாதாரத்தை allaah கொடுப்பதற்கு கொடுப்பதாக quran ல சொல்லியிருக்கிறான் சூரத்துல் அல் அன்ஃபால்ல. அது இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். அது போல ரிஸ்குன் கரீமை, சங்கையான வாழ்வாதாரத்தை அல்லாஹ்விடமிருந்து பெற்று அதன் மூலம் வாழ்வாங்கு வாழக்கூடிய அவனுடைய அவுலியாக்களாக வாழ்வதற்கு allaah சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய மனைவி மக்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் allaah allaah சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.